ஓ ராஜாத்தி தாயே கைலகிரி ஈஸ்வராலே அம்மா
சொல்லுமா குறத்தி.
கண்டத்தில கருப்புடைய கைலாசநாதருக்கு எப்படி தெரியுமா?
ஆ ஆ
ஆதி முன்னாளையிலே பார்க்கடலை ஒரு பாண்டமாகவும், மந்தாரகிரி மலையை ஒரு மத்தாகவும்,
ஆ
மத்தாகவோ
வாசுகி என்று சொல்லக்கூடிய ஆதிசேஷன் ஒரு பாம்பை ஒரு இசு கயிறாகவும் கொண்டு பார்க்கடலை களைகிற போது அந்த வாசுகி பாம்பாகப்பட்டது வலி தாங்காமல் ததிப்பாண்டத்திலே ஆழகால விஷத்தை கக்கிவிட்டது.
ஆமா. ஆஹா.
ஆழகால விஷத்தை எடுத்து, ஹே தாடிக்கிறா, ஹே எதுக்கு குசில் போடுற, போயிருந்து வீட்டுக்கு.
ஆமா. ஏய் கம்முனு இருப்பாங்க, என்ன பேசுங்க?
அந்த ஆழகால விஷத்தை மும்மூர்த்தி தேவர்களுக்கு பகிர்ந்தளித்தார்கள்.
ஆ
பிரம்மதேவர் பார்த்தார், கண்ணுடைய கருவிழிக்கும் மார்பினுடைய நுனிப்பகுதிக்கும் வைத்து விட்டார். எம்பெருமானாகி ஏழுமலையான் மாலாகிய மகாவிஷ்ணு பார்த்தார், மேனி எங்கும் அள்ளி பூசிக்கொண்டார்.
ஆமாம்.
ஆ
சிவபெருமான் என்ன செய்தார் தெரியுமா? படி அளக்கக்கூடிய பரமகர்த்தா இந்த ஆழகால விஷத்தை தானே உண்டு விட வேண்டும் என்று சொல்லி எடுத்து அவர் குடிக்கிற போது அருகில் இருந்த உமாமகேஸ்வரி அவர் கழுத்தை இறுக்கி பிடித்தார்.
ஐயோ, என்னம்மா அப்படியா?
அந்த அம்மா உமாமகேஸ்வரி பார்வதி அம்மன் பரமக்கடவுள் கழுத்தை பிடித்தார்கள்.
ஆ சரி. ஆ
அந்த ஆழகால விஷம் அந்த கழுத்திலே தங்கிவிட்டது.
ஆ
அப்படி தங்கிய உடனே அந்த கழுத்திலே நீல நிறமானது, கருநிறமானது.
எனக்கு வீடு வேற எடுக்கிறாங்கடா அவரை கொட்டையா. ஆ
அந்த நாள் முதலாக திருநீலகண்டர் என்று அவருக்கு பெயர் வந்தது. அந்த கண்டத்திலே கருப்பு இருக்கு, கருப்புடையதுதான் அவருடைய அடையாளம் பரமக்கடவுளுக்கு.
ஆ ஆ உண்மைதான் உண்மைதான். அப்படியா?
ஆமா.
உண்மைதான் உண்மைதாம்மா.
ஆமா.
அக்கா, பரம கடவுளுக்கு கூடிய அடையாளத்தை நம்ம கரெக்டா சொல்லிருச்சு.
சொல்லிட்டாங்களா?
அப்படி இருக்கிறதுனா அந்த பரம கடவுளுக்கு அங்க உங்க மலைநாட்டுல என்னென்ன வகையான பூக்கள் எல்லாம் வச்சு பூஜை பண்ணுவாங்கம்மா?
மலைநாட்டுல ஆமா. அடி இயற்கை மேல அணையும் எங்க குலஜாதி
ரவுண்ட் இருக்கு, ரவுண்ட் இருக்கு, போடு.
வா. ஏய் தாளக்காரா.
ஆ
ஓ ராஜாத்தி அம்மே ஈஸ்வரோட பெயரினாலே சொன்னேன் அம்மா தாய். எம்மா எருக்கம்பு மாலை அணியும் எங்கள் குறைஜாதி பரம கடவுளுக்கு எருக்கம்பு மாலை கட்டி போடுவோம்.
அப்படியே கேட்டுன்னு வச்சு அந்த பையனை பப்புனு பையனவ அதான் ஏக்கா இல்ல
எங்க போயிட்டான்?
அண்ணா அண்ணா அண்ணக்காரனா
பரவாயில்லையா அது?
அக்கா எங்கடி போயிட்டான்?
இல்ல அதே கண்ணாடிக்காரமா அண்ணா அமைதியா இருந்தேன்.
இங்க பாருண்ணா,
என்னென்ன சத்தம் போட்டு அக்கா
சும்மா கூச்சல் போடாதீங்க.
ஆ
இந்தா இவ பாத்தியா இந்த குறத்தி பரம கடவுளுக்கு எருக்கு பூ மாலை கட்டி போடுவன்றால.
ஆமா. ஆ ஆ அதானே.
நம்ம நாட்டுல எருக்கு பூ யாருக்குக்கா போடுவோம்?
ஆ யாருக்கு போடுவோம்?
கண்ணி கழியாம செத்தா அந்த பிள்ளைங்களுக்கு எருக்கு பூ மாலை போட்டு எருக்கு பூ முறுக்கு மாலை போட்டு நம்ம சாங்கி பண்ணுவோம்.
ஆ ஆ
சரி.
அந்த பரம கடவுளுக்கு நீ எருக்கு பூ போடுறன்றிய, என்னம்மா நாயா?
ஏய் பின்னாடி போடி,
ஐயா நாய் சோத்தி,
பின்னாடி பின்னாடி போடி.
ஏய்
ஐயம்மா ராஜாத்தி, நான் சொல்றேன் கேளு.
ஏய் ஏய்
எருக்கம்பூ மாலை கட்டி
ஏய் அமுத்து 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 இரு, அமுத்துட்டோம் அமுத்து.
எருக்கம்பூவை பிரிச்சு பார்த்தா 5 முகமா இருக்கும். வெள்ளை இருக்கும் பூவை கட்டி பரமசிவனுக்கு மாலையா போடுவோம்.
ஹைட்டாக இருக்கிறது பார்த்தா தெரியல.
பரம கடவுளுக்கு 5 அம்சம். எருக்கம்பூவை பிரிச்சு பார்த்தது ஆனால் 5 முகமாக தெரியும். அதனாலே பரமக்கடவுளுக்கு உகந்தது எருக்கம்பூ மாலை தான் நாங்க போடுவோம். சரியாமா?
அப்படியா?
ஆமா.
நாங்கெல்லாம் என்ன தெரியுமா பண்ணுவோம்? இந்த பையன் பாப்புன்னு பையங்கிறான் பாத்தியா, இந்த மாதிரி கண்ணிக்கடை பசங்க சேர்த்து போச்சுன்னு வச்சுக்கோ, அவனுக்கு நாங்க எருக்கு பூ மாதிரி மாலை போட்டு நாங்க சாங்கியத்தை பண்ணிடுவோம்.
ம். ஐயோ ஐயோ. சரி சரி.
ஏண்டா இருக்கா?
அப்புறம்
இரு இரு.
எல்லாம் இவளுக்கு பண்றதுதான் அது.
நாங்க அப்படிதான் பண்ணுவோம்.
ஆ
சரி என்னடா அப்படி பாக்குற? தொடப்ப கட்ட யாரோ ஒருத்தி கூட்டு வந்து நம்ம எருக்குமும் முறுக்குமும் மாலாம் போடுறா அக்கா.
பாவம் காலைல இருக்கிறான் தங்கச்சி. பாவி மகன் கத்தலை கேட்கிறானோ இல்லையோ?
ஐயோ அக்கா பாவம்.
இல்ல ரெடி பண்ணிக்கிட்டு அதெல்லாம்.
நான் இருக்க மாட்டேன்டி, சத்தியமா சொல்றேன்.
யா போய் விட்டு போயிடுவியா?
நான் ஏன்னா என் மயிருக்கு இருப்பேன். 5000 ரூபாய் அட்வான்ஸ் யாட்டுக்குது, மயிரை புடுங்கின்னு போங்கடி.
ஆ அப்ப கூட வர, அப்ப கூட வர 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 அப்ப கூட வர.
பஸ் என்னவா? அம்மா சரி, அப்படி நீ சொல்றது உண்மையானா இருக்கட்டும் பரவாயில்ல.
அப்படி இருந்தாலும்
அப்படி மலை நாட்டுல இருந்து வரேன்னு சொல்றீங்களே, உங்க மலை நாட்டுல அம்மா அக்கா சொன்ன மாதிரி மழை வந்தா எங்க தங்குவீங்க?
ஆமா.
வெயில் காலத்துல எங்க தங்குவீங்கம்மா?
ஆஹா. வீடு வாசல் எப்படி இருக்கும், எப்படி இருப்பீங்க?
சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன எப்படி இருக்கும்?
அடிங்க வாரங்குச்சி உடைச்சி தாவார இறக்கி அம்மா தாவார குச்சி உடைச்சி தாவார இறக்கி அதுக்குள்ள குறையுறை போ எங்க குறைஜாதி.
ஆனா கேளுமம்மா தாய்மார்களே, கேளுமம்மா ராஜாத்தி, ஆவாரம் குச்சி உடைச்சி
சொல்லுமா குரமாது.
ஆமா சரி.
தாவாரம் இறக்கி அதுல உக்காந்து குறி சொல்லுவோம்.
அப்படியா? பாருக்கா, என்னன்னா வித்தியாச வித்தியாசமா இந்த அம்மா சொல்லுது.
அதானே ஏண்டி, சாதாரணமா வீடு கட்டுறதே தாங்கறதில்ல, ஆவாரம் குச்சி வச்சு தாவாரம் இறக்கி அதுல குடியிருக்குன்னு சொல்றாளே.
சரி சரி, பரவாயில்லம்மா.
அப்படியா?
அப்படி ஆவாரம் குச்சி உடைச்சு தாவாரம் இறக்கி அதை குடியிருப்புன்னு சொல்றீங்க. அங்க உங்க மலை நாட்டுல சோத்துக்கெல்லாம் என்னம்மா பண்ணுவீங்க?
என்ன சாப்பிடுவீங்க?
சாப்பாடு சாப்பிடுவீங்கம்மா?
அவங்க எல்லாம் பீஸா பர்கர் சாப்பிடுவாங்க.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
பீஸா பர்கர்
நீங்க பண்ற சத்தம் தான் டிஸ்டர்ப் ஆகுது. இல்லைன்னா அமைதியா கூட தூங்குறாங்க பாரு, அமைதியா.
அது இல்லாம வீடியோ வேற எடுத்துட்டு இருக்காங்க, அதனால தான்.
நல்லா காட்டுமா.
அதனால மலை நாட்டுல என்னென்னமா சாப்பிடுவீங்க நீங்க? என்னமோ ஆளை பார்த்தா பல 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 இப்படி இருக்கிற இந்த இவெல்லாம் பார்த்து ஒடுங்கி போய் கிடக்குறா.
ஆமா
ஒண்ணுமே இல்லக்கா.
இவளவுமா ஒரே ஒரு முறை இவளை ஈன்னு மட்டும் சொல்ல சொல்லுமா?
ஏன்?
நாங்க அப்படி கிடக்குறோம் எங்க நாட்டுல.
நான் வெத்தலை பாக்கு போட்டு இருக்க மாட்டியாது.
ராஜாத்தி,
ஆ
அடி தலையில நெல் விளையும் தர்மதுர நாடு. ஓ ராஜாத்தி தாயே, பாறையில நெல் விளையும் பாண்டிதுர நாடு. ஆனா கேளுமம்மா தாய்மார்களே,
சொல்லுமா குரமாது.
அம்மா ராஜாத்தி, தாளையில நெல் விளையும் தர்மதுர நாடு,
நாடு
சரி.
பாறை மீதில நெல் விளையும் பாண்டிதுர நாடு.
நாடு.
உனக்கு தெரிஞ்ச அப்புறம் பாடுவேன். மூடி நீர் வந்தா.